பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் என்ன பிரச்சனை, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை, அதை கொஞ்சம் பார்ப்போம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பார்டர் இருக்குன்னு சொன்னோம். அது யூஎஸ் ரொம்ப தூரத்தில் இருக்கிறனால பாகிஸ்தானுக்கு ஷிஃப்ட் பண்ணி அதை பேஸாக வச்சு ரஷ்யன்ஸை ஒரு வழியாக ஆப்கானிஸ்தான்லேருந்து துரத்தி விட்டாங்க. கிட்டத்தட்ட two point five million Afghanistan, அதாவது இருபத்தஞ்சு லட்சம். அவங்கள தனித்தனியாக ஐடென்டிஃபை பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி இப்போ அவங்கள வந்து ரெஃப்யூஜி, நீங்களாம் ரெஃப்யூஜி, இங்கே இருக்கக்கூடாது, அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கி அவங்களுடைய சொத்தெல்லாம் அபகரித்து இந்த மாதிரி pakistan மிலிட்ரி வந்து அவங்கள விரட்டி அடித்தது வந்து ஆப்கானிஸ்தானுக்கு பயங்கர அதிருப்தி. பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் என்ன பிரச்சனை, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை, அதை கொஞ்சம் பார்ப்போம். முதல்ல ஆப்கானிஸ்தானை எடுத்துக்கலாம். ஆப்கானிஸ்தானில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு கால ஆப்கானிஸ்தான் ரொம்ப புவர் கண்ட்ரி, ரொம்ப ஹைலி தீவிரவாத அடிப்படைவாத க முஸ்லீம் கண்ட்ரி அது. ஒரு காலத்தில் வந்து ரஷ்யா வந்து அங்கே ஆக்கிரமிப்பு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வருஷம் அதை வந்து அங்கே இருக்கிற வளத்தெல்லாம் சுரண்டி எடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எப்போவுமே ஒத்து போகாது. அது வந்து கோல்டு வார் டைம் அப்படின்வாங்க. அதாவது கோல்டு வார் டைம் எப்போ அப்படின்னாக்க யூஎஸ்எஸ்ஆராக இருந்தபோது, யுனைடெட் சோவியத் சோஷலிஸ்ட் ரிப்பப்ளிக்காக இருந்தது. அப்போ எல்லாம் இந்த கசகிஸ்தான், தஜகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், யுக்ரைன் எல்லாம் ஒன்றா இருந்தபோது ஆரம்பித்த கோல்டு வார் அதை ஒரு வழியாக பிரித்தாங்க. அதை பிரித்தது வந்து சிஐஏ தான். நூற்றம்பது தரம் ரெஜிம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெஜிம் சேஞ்சுனா என்ன, ஒரு க ஒரு அரசு ஆட்சியில் இருக்க ஒரு நாட்டில் அது அவங்களுக்கு தோதா வரலை, ஒத்து வரலை அப்படின்னா அமெரிக்காவோட சிஐஏவோ வேறு ஏஜென்ட்டோ உள்ளே பூந்து அந்த ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்துறதுக்கு பேர் ரெஜிம் சேஞ்சு. போல் எலெக்ஷன்லேருந்து இன்டர்ஃபியர் பண்ணி செஞ்சுருக்காங்க. நூற்றம்பது தரம் நாட்டில் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. ஒரு வழியாக யூஎஸ்எஸ்ஆரை அமெரிக்கா உடச்சிட்டாங்க சிஐஏ வச்சு. தனித்தனி நாடாக போச்சு. வெறும் இப்போ ரஷ்யா மட்டும் இருக்குது, ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த ரஷ்யாவை வந்து எப்படி ஆப்கானிஸ்தான்லேருந்து வெளியேற்றணுங்கிறதுக்காக அமெரிக்கா வந்து பாகிஸ்தானோட கூட்டு சேர்ந்தாங்க. பாகிஸ்தான்லேருந்து ஆரம்பத்துலேருந்தே கூட்டு தான். எப்போ இந்தியா pakistan பிரிஞ்சுதோ, இந்தியா வந்து ரஷ்யன் பக்கம் இருந்தபோது பாகிஸ்தானுக்கு டெஃபினட் ஆட்டோமேட்டிக்காக யூஎஸ்ஏ வந்து நண்பனாச்சு.
சப்போர்ட் பண்ணது நண்பன். எஸ் எஸ்
அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நண்பன் சொல்கிறத விட என்னை பொறுத்த வரைக்கும்
சுச்சுவேஷன் நண்பன், சுச்சுவேஷனை கருதி நண்பன்
சுச்சுவேஷன் நண்பன் தான். யூஎஸ்ஏ வந்து எல்லாரோடையுமே அப்படிதான். அவங்களுக்கு வந்து சுச்சுவேஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் தான் எல்லாமே. இன்னைக்கு இவனால் காரியம் ஆகணும், இவனோட நண்பன், நாளைக்கு இவனோட காரியம் ஆனால் கழட்டி விட்ருவாங்க அவங்க.
கழட்டி விட்டுறாரு.
இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தானை கழட்டி விட்டாங்க, இப்போ திருப்பி வராங்க. அதை தான் நான் சொல்ல வரேன் நான். முன்னாடி வந்து ரஷ்யாவை ஆப்கானிஸ்தான்லேருந்து வெளியே தள்ளுறதுக்கு பாக்கோட இருந்து, பாக்கோட வர நண்பன்னு சொல்கிறத விட இன்னும் கொஞ்சம் மோசமாக சொல்லணும்னாக்கா ஸ்லேவ் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க பாகிஸ்தானை.
பாக்கோட சேர்ந்து சப்போர்ட்டோட
ஏன்னா பாகிஸ்தானோட அரசியலே என்னென்னா, அவங்க வந்து பாலிட்டிஷியன்ஸே கிடையாதுங்க. எல்லாமே டிட்டர்மின்டு பை ஆர்மி. ஆர்மி யாரை கையை காமிக்கிறாங்களோ அவங்க தான் பிரைம் மினிஸ்டர். ஆர்மி யாரை கம்மி கை காமிக்கிறாங்களோ அவங்க தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. சரி, ஆர்மிக்கு யார் வராங்க, ஹெட்டாக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற அசீம் முனீர்னு ஒருத்தர் இருக்கார் ஆர்மி ஹெட். அவர் எங்கேருந்து வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் மோசமாக இருக்கும். ஐஎஸ்ஐன்னு இருக்குது. ஐஎஸ்ஐஎஸ் கிடையாது, இது ISI, inter service intelligence.
ISI
அது பாகிஸ்தானோட நம்ம ரா மாதிரி.
நம்ம இந்தியாவோட ரா மாதிரி பாக்கோட.
அது மாதிரி அதில் யார் ஹெட்டாக இருக்காங்களோ அவங்க தான் ஆர்மியோட ஹெட்டாகவும் வருவாங்க. அந்த ஐஎஸ்ஐக்கு ஒரே இது வந்து தீவிரவாதத்தை கிளப்பி விட்டு இந்தியாவோட போகிறது இது மாதிரி பண்ணுறது தான். அதனால ஐஎஸ்ஐ சொல்லி தான் ஒசாமா பின் லேடனே இடத்த கண்டுபிடிச்சி அடித்து எல்லாம் அவனை கொன்னாங்க அமெரிக்காவில் அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஸ்டோரிலாம் நிறைய இருக்குது. அது மாதிரிலாம் பார்க்கும்போது இப்போ வந்து யூஎஸ்ஏக்கு வந்து அங்கே வந்து பேஸ் மாதிரி செஞ்சு, ஏன்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பார்டர் இருக்குன்னு சொன்னாங்க. அது யூஎஸ் ரொம்ப தூரத்தில் இருக்கிறனால பாகிஸ்தானுக்கு ஷிஃப்ட் பண்ணி அதை பேஸாக வச்சு ரஷ்யன்ஸை ஒரு வழியாக ஆப்கானிஸ்தான்லேருந்து துரத்தி விட்டாங்க. துரத்தி விட்டு போயாச்சு அவங்க வெளியே. அவங்களும் சரி ஒழிஞ்சு போட்டோம் போகணும் விட்டாச்சு.
அதுக்கப்புறம் இந்த ஒரு பத்து வருஷமாக
இவங்க ஒரு எட்டு பத்து வருஷமாக யூஎஸ்ஏ போய் அங்கே ஆக்குபை பண்ணிட்டாங்க. அங்கே போய் ஆக்குபை பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அங்கே ஆஸ் யூஷுவல் எந்தமே மற்ற நாட்டு கண்ட்ரி ஆக்குபை பண்ணால் அதுக்கான அராஜகங்கள்லாம் நடக்கத்தான் நடக்கும். அதனால் ஆப்கானிஸ்தான் ரொம்ப நாள் பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே இருக்கிற தாலிபான் தீவிரவாதம் அவ்வளோ பிளட்டுன்னா அவ்வளோ ஒரு வெறி பிடிச்ச பிளட்டு அவங்களுக்கு. அவங்க ஒரு வழியாக அமெரிக்காவை வந்து என்ன நிலைமைக்கு கொண்டு வந்தாங்கன்னா, விட்டு இங்கேருந்து விட்டு ஓடினா போதும் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் நிறைய பேர் உயிர் இழந்திருக்காங்க. எப்போ பார்த்தாலும் அட்டாக்கு, ஒரே போர், வார் எப்போ பார்த்தாலும் நடந்துகிட்டு இருக்கும். ஆப்கானிஸ்தான் மோஸ்ட்டு இந்த கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, அன் அன்பீஸ்ஃபுல் கண்ட்ரி. அது வழியாக அவன் என்ன பண்ணாங்க, யூஎஸ்ஏ வந்து சரி விட்டா போதும் எங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையும் அவன் இதில் வேடிக்கை என்னென்னா அத்தனை வெப்பன்ஸு இது அது எல்லாம் அந்த தளவாடங்கள், ட்ரக்கு, ஜீப்பு எல்லாத்தையும் அப்படியே போட்ட மேனிக்கு போட்டுட்டு ஃப்ளைட் ஏறி கிளம்பி போயிட்டாங்க அவங்க ஒரு வழியாக.
அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அங்கேயே விட்டுட்டு போயிட்டு
இங்கே வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஆப்கானிஸ்தானுக்கு வந்து யூஎஸில் பிடிக்கிறதுக்கு pakistan உதவி செஞ்சு இடம் கொடுத்து செஞ்சதுனால ஆப்கானிஸ்தானுக்கு இன்றைக்கும் அந்த வெறுப்பு இருக்குது pakistan மேலே.
பாக் pakistan மேலே.
பாருங்க, ஒரே இடம் ஆனால் வெறுப்பு வந்துருச்சு. எதனாலன்னா America situational friend Pakistan. பாகிஸ்தானில் இருக்கிற ஆர்மி பீப்புள் எல்லாமே செல்ஃபிஷ் ஃபெலோஸு. எல்லாரும் அங்கே இருக்கிற மெஜாரிட்டி இண்டஸ்ட்ரிலாம் அவங்க தான் ஓனர்ஷிப்பு. எல்லாருக்கும் வந்து அவங்களுக்கு டூயல் சிட்டிசன்ஷிப் இருக்கும். பாகிஸ்தான்லேயும் இருக்கும், இங்கிலாண்ட்லேயும் இருக்கும், இல்லை அமெரிக்காவில் இருக்கும். நிறைய சொத்தை சேர்த்து அமெரிக்காலேருந்து பணம் வாங்க வேண்டியது, கொள்ளையடித்து அவங்க லஞ்ச லாவண்யம் தான். அவங்க எல்லாம் ஆர்மி பீப்புள் தான் அதை இது பண்ணுவாங்க. இல்லை சம்டைம்ஸ் யார் அவங்கள இன்ஸ்டால் பண்ணுற பிரைம் மினிஸ்டர்னு பேருக்கு வராங்களோ அவங்களும் கொள்ளையடிப்பாங்க. நவாஸ் ஷரீப் இப்போ வந்திருக்காரு திருப்பி, அவர் பேர்லேயும் ஏகப்பட்ட இது கேஸ் எல்லாம் இருக்குது, நிறைய கொள்ளையடிச்சிருக்காரு, எல்லாம் பண்ணுறாங்க. ஈவன் பெனசிர் பூட்டோவோட ஹஸ்பண்டுக்கு பேர் ten percent prime minister husband தான் பேர், டென் பர்சன்ட் ஹஸ்பண்டு தான் கூப்பிடுவாங்களாம் அவரை. அந்த மாதிரிலாம் கூட இருக்குது, ஸ்டோரிஸ் இருக்குது. இப்போ வந்து என்னென்னா நம்ம இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஏன் வந்து எனிமிட்டி வந்ததுன்றதை பார்த்துட்டோம்.
அதனால ஆப்கானிஸ்தான் வந்து அமெரிக்கா வீ நாட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா ஆரம்பத்திலிருந்தே அந்த டயத்திலிருந்தே pakistan மேலே விடாமல் போர் தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க இது வே வேணும்னா போலீஸ் ஸ்டேஷனையே போய் கொளுத்திட்டு வந்துடுவாங்க. அங்கே போலீஸ்காரெல்லாம் கூப்பிட்டு இங்கே கைதியாக கொண்டு வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆர்மி பீப்புள் எத்தனையோ பேர் ஆர்மி pakistan ஆர்மியில் செத்துருக்காங்க. டுரான் லைன்ன்றது அவங்களுடைய பார்டர். அது வந்து இங்கிலீஷ்காரங்க ஆண்ட போது கிரியேட் பண்ண லைன். ஆப்கானிஸ்தான் என்ன சொல்கிறான், எங்களுக்கு டுரான் லைன் பார்டரே கிடையாது, எங்களோட இது வந்து உன்னோட என் அந்த டுரான் லைன்லேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் pakistan உள்ளே எங்கள் நா பார்டர் இருக்குது, நாங்கள் அது வரைக்கும் பிடிப்போம், அடித்து பிடிச்சி எங்கள் நாட்டோட சேர்த்து போகணும். அது ஒரு பாயிண்ட் சொல்கிறானுங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அந்த காலத்தில் வந்து நிறைய ஆப்கானிஸ்தான்ஸ் வந்து ஈவன் இந்தியாவில் கூட கான் அப்துல் ஃபர் கஃபார் கான் ஒருத்தர், அவர் இங்கே கூட ஃப்ரான்டியர் காந்தின்னு கூட சொல்லுவாங்க. அவர் கூட வந்து நிறைய ஆப்கானிஸ்தான், நான் பாம்பேயில் கூட நிறைய பேர் பார்த்துருக்கேன், பட்டான்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் அங்கே செட்டில், அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க அந்த ஆப்கானிஸ்தான்.
ஓகே.
ஈவன் ரவீந்திரநாத் தாகூர் வந்து கபூலிவாலான்னு ஒரு ஸ்டோரி எழுதியிருக்காரு. அதில் வந்து பட்டான் தான் அந்த ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவரை வச்சு தான் அது ஒரு குழந்தை ரொம்ப பயப்படும், அப்புறம் அவன் ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆகிடுவான். அந்த குழந்தையும் அந்த அமெரிக்கன் ஆப்கானிஸ்தான் பட்டானும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆகி அந்த மாதிரி ஒரு அருமையான ரவீந்திரநாத் தாகூரோட குருதேவ் அப்படின்வாங்க, அவருடைய ஸ்டோரி கூட இருக்குது, கபூலிவாலான்னு பேர் அது. இப்போ வந்து நான் எங்கே வரேன் அப்படின்னாக்கா, இந்த ஆப்கானிஸ்தான் ஒரு காலத்தில் எல்லாம் ஆப்கானிஸ்தான், இந்தியா, pakistan எல்லாம் இருந்தபோது அங்கே இருக்கிற மக்கள் இங்கே வாழ்ந்தாங்க பாகிஸ்தானில். அது கிட்டத்தட்ட two point five million Afghanistan, அதாவது இருபத்தஞ்சு லட்சம். அவங்கள தனித்தனியாக ஐடென்டிஃபை பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி இப்போ அவங்கள வந்து ரெஃப்யூஜி, நீங்களாம் ரெஃப்யூஜி, இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு பா ஆப்கானிஸ்தானுக்கு அப்படியே துண்டை காணும் துணியை காணும் இந்த மாதிரி விரட்டி அடித்து அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கி அவங்களுடைய சொத்தெல்லாம் அபகரித்து இந்த மாதிரி pakistan மிலிட்ரி வந்து அவங்கள விரட்டி அடித்தது வந்து ஆப்கானிஸ்தானுக்கு பயங்கர அதிருப்தி, விட்டமாட்டான் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இப்போ கோபம் வந்திருக்கு. இந்த மாதிரி ரெண்டு மூணு இஷ்யூவில் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் செம சண்டை, செம இது, அவங்க ஓயாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ pakistan வந்து இந்தியாவோட மட்டும் இல்லாமல், பார்டரில் இருக்கிற டிஸ்டர்பன்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மளை விட ஒரு நூறு மடங்கு சண்டையிலே ஈடுபட்டிருக்காங்க ஆப்கானிஸ்தானோட.
ஆப்கான்ல
இது ஒரு சண்டை ஏற்கனவே இருக்குது. இதை தவிர இப்போ லேட்டஸ்ட் பொசிஷனுக்கு வந்தோம்னாக்கா, இப்போ உங்களுக்கு வந்து america, ரஷ்யா, ஆப்கானிஸ்தான் எப்படி இருந்தாங்க, ஆப்கானிஸ்தான் வந்து பர எதனால் வந்து பாகிஸ்தானோட ஆனாங்க, அது புரிஞ்சிருக்கும், மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே, அவங்களுக்கும் நல்லாவே புரியும். இப்போ வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த பாகிஸ்தானோட ஒரு பகுதி வந்து ப பலூச்சிஸ்தான்னு சொல்லுவாங்க. அந்த பலூச்சிஸ்தான் வந்து பாகிஸ்தானில் இருக்கிற ஏரியா மட்டும் பலூச்சிஸ்தான் கிடையாது, ஈரானோட இருக்கிற ஒரு பார்டரில் இருக்கிற ஒரு சில ஏரியாவும் பலூச்சிஸ்தான் தான்.
ஓகே,
எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாப் அப்படிங்கிறது வந்து இந்தியாலையும் பஞ்சாப் இருக்குது, பாகிஸ்தான்லேயும் பஞ்சாப் இருக்குது. அது புரிஞ்சுக்கணும். அந்த பஞ்சாப் வந்து ரெண்டாக பிரிஞ்சுது. பாதி பஞ்சாப், முக்கால்வாசி பஞ்சாப் இந்தியாவுக்கு வந்தது, ஒரு கால்வாசி பஞ்சாப் வந்து இது. ஆனால் இன்றைக்கி அந்த பஞ்சாப்னு தான் சொல்கிறாங்க. பாக் பஞ்சாப்னுவாங்க, இங்கே இந்த ஹிந்து இந்தி பஞ்சாப் அப்படின்வாங்க. அது மாதிரி பலூச்சிஸ்தான் வந்து ஒரு போர்ஷன் ஆஃப் பலூச்சிஸ்தான் வந்து ஈரானில் இருக்குது, ஒரு போர்ஷன் ஆஃப் பலூச்சிஸ்தான் வந்து இதில் இருக்குது. பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மின்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து பாகிஸ்தானோட இடம், ஆனால் பலூச் ஒரு ப்ராவின்ஸு பாகிஸ்தானுக்கு. அவங்க வந்து எங்களுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, எங்களை விட்டுடுங்க, நாங்கள் தனி நாடு அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கர கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. இன்டர்னல் சிவில் வார் மாதிரி போயிட்டு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதில் என்ன அப்படின்னா, இந்த பலூ பாகிஸ்தானில் இருக்கிற பலூச்சிஸ்தானில் தான் இந்த ஜெய்ஷே அடல் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது, தீவிரவாத குரூப்பு. இந்த ஜெய்ஷே அடல் வந்து பாகிஸ்தானில் இருக்கிற பலூச்சிஸ்தானில் இருக்கிற ஒரு கூட்டம். அவங்க வந்து ஈரான் மேலே போர் தொடுக்கிறாங்க, மிசைல், ராக்கெட்டு, ட்ரோன் எல்லாம் போட்டு. இது எப்போ பார்த்தாலும் நடந்துக்கிட்டு இருக்கும். சமீபத்தில் நடந்ததா அது தெரியாது யாருக்குமே. ஆனால் ஈரான் என்ன சொல்லி pakistan மேலே ஏவுகணையை தாக்குதல் நடத்துச்சுன்னா, அந்த தீவிரவாத கூட்டத்தை எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ட்ரபிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அவங்கள அடிக்கிறோன்னு சொல்லி தான் அவன் வந்து பார்டர்லேருந்து இந்த பலூச்சிஸ்தானில் இருக்கிற ஜெய்ஷே அடலை அடித்தாங்க. எப்படி அடித்தாங்கன்னா, பேலிஸ்டிக் மிசைல்வாங்க, இன்டர் கான்டினல் பேலிஸ்டிக் மிசைல்வாங்க. இங்கே கான்டினல் கிடையாது, ஏன்னா இன்டர் கான்டினல் ஒரு கான்டினென்ட் டு கான்டினென்ட், இங்கே இன்டர் பேலிஸ்டிக் மிசைல். அதை வச்சு அவங்கள இது பண்ணி அந்த தீவிரவாத குழுக்கள் மட்டும்தான் இல்லை. ஆனால் pakistan என்றைக்குமே பொய் சொல்லும், இல்லை இவங்க சிவிலியனை கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. சிவிலியனை கொல்லக்கூடாதுங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு பொதுவான விதி. நீங்கள் முன்னாடி கேட்டிங்களா ஏன் கண்ட்ரி டு கண்ட்ரி வார் வரக்கூடாதுன்னா, இதெல்லாம் அதில் இருக்கிற விதி. யூஎன் படி சிவிலியன்ஸை கொல்லக்கூடாது, அவங்க மேலே குண்டு, அவங்க இருக்கிற ஏரியாவில் குண்டே வீச முடியாது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் pakistan இந்தியா மேலே சிவிலியன் இருக்கிற இடத்துல தான் பண்ணிட்டு இருந்தாங்க நிறையா. இப்போ வந்து இவங்க வந்து ஈரான் வந்து பலூச்சிஸ்தானில் இருக்கிற ஜெய்ஷே அடலோட தீவிரவாத கூட்டத்து மேலே தான் நாங்கள் வந்து missile ballistic missile attack பண்ணோம்னா, ஆனால் pakistan அதை மாற்றி இல்லை இல்லை இவங்க சிவிலியன் மேலே பண்ணிட்டாங்க, அதனால நாங்கள் இது நடந்தது.
missile pakistan மேலே
இது எப்போவுமே என்னென்னா, ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரி மேலே தாக்குதல் நடத்தினா, இப்போ வந்து ஈரான் வந்து pakistan மேலே தாக்குதல் நடந்துச்சு, அது வந்து பாகிஸ்தானோட மக்களுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற இராணுவம் வந்து பெரிய நாங்கள் வீரர்கள்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு அது அவமானம். அதனால அவங்க திருப்பி அடிப்பாங்க. pakistan வந்து திருப்பி ஈரான் அடித்ததுக்கு எதுக்கு காரணம் அப்படின்னா அந்த அவமானம் தான். நான் காமிச்சிக்கணும், என் மக்களை நான் காப்பாற்றுவேன், நான் தானே ஆர்மி, நான் என் மக்களை காப்பாற்றாலும் வேறு யார் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து பேலிஸ்டிக் மிசைல் மாதிரி அவங்க ட்ரோனு ராக்கெட் எல்லாம் ஈரான் மேலே இது பண்ணாங்க. ஈரான் அஞ்சு ராக்கெட் விட்டுச்சுன்னா இவங்க pakistan ஏழு ராக்கெட் விட்டுருக்காங்க.
நம்பர் அதிகம். உடனே இப்போ என்ன ஆகும், ஈரானோட ஈகோ ஹர்ட் ஆகும். அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்லுவாங்க, என்னையா இது, நம்ம அஞ்சு பண்ணால் அவன் அஞ்சு பண்ணாமல் அவன் ஏழு பண்ணுறான்னா நம்மளை விட அவன் பலசாலியா, நம்மளை விட அவனுக்கு தாக்குதல் பவர் அதிகமாக இருக்கா அப்படின்ட்டு இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க உடனே என்ன பண்ணாங்க, நாங்கள் இதை சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஏவுகணைகளை கொண்டு வந்து அந்த pakistan பார்டரில் ரெடியாக வச்சுருக்காங்க. இது இது வரைக்கும் இன்னும் ஒன்றும் ஆகலை, அப்படியே வச்சுருக்காங்க, இருக்குது.
ஈரான்
ஆச்சா, இப்போ வந்து மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா, சைனா வந்து இதில் இன்டர்ஃபியர் பண்ணியிருக்காங்க. சைனா வந்து எப்படி இன்டர்ஃபியர் பண்ணுறாங்கன்னா, சமான சமாதான தூதுன்னு உள்ளே வந்திருக்காங்க. முதல்ல pakistan பாகிஸ்தானுக்கு வந்து யூஎஸ் கொஞ்சம் ஒதுங்குனாங்க இல்லையா, இவங்க இன்னுமே இந்த கண்ட்ரி உருப்படாது, இவங்களால நமக்கு ஒன்றும் யூஸ் இல்லை, ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதுன்ட்டு தன்னோட இராணுவ தளவாடங்களை விற்கிறதெல்லாம் விற்றுட்டு எஃப் சிக்ஸ்டீன் நம்ம தான் அடித்து கொண்டுட்டோம், அது ஒன்றுமே இல்லைன்னு ஆக்கிட்டோம். அவங்க போனதுக்கப்புறமா சைனா உள்ளே வந்தது. சைனா எப்படி உள்ளே வந்ததுன்னா, இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல வந்தது. அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ங்கிறது வந்து ஒன் இந்த ரோடெல்லாம் போட்டு சில்க் ரூட்டு அப்படின்வாங்க, அதெல்லாம் போட்டு இப்போ அது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அது வந்து கில்கிட் பாகிஸ்தானில் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
yes yes biggest project.
கில் கிஸ்ட் pakistan, Baltistan, அது ஜில்ஜிஸ்ட் பால்டிஸ்தான் பேர்.
Okay.
அது வந்து இந்தியாவோட பிஓகே, பாக் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கிற ஒரு ப்ராவின்ஸ் தான் ஜில் ஜிஸ்ட் பால்டிஸ்தான் அப்படின்னு.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களோட ஏரியாவில் நீ ரோடு போடக்கூடாது, சைனீஸே அவங்க கொண்டு இருக்காங்க நிறைய. அங்கே நிறைய கேஷுவாலிட்டி, சைனீஸ் இன்ஜினியர்ஸு ஒர்க்கர்ஸ் எல்லாமே ஆயிருக்கு. இது இருக்கட்டும். இப்போ எதுக்காக வந்து ஈரானையும் பாகிஸ்தானையும் சண்டை போடாதீங்கப்பா, சமாதானமாக போயிடுங்க அப்படின்னு சைனா ஏன் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் இது. இது ரொம்ப முக்கியமான காரணம்.